ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து Mesham Rasi Palan. இன்றைய நாள் மேஷம் ராசிக்காரர்களுக்கு சற்றே கலப்பெருக்கு நிலை கொண்டதாக அமையக்கூடும். சில சந்தோஷமான நிகழ்வுகள் நடந்தாலும் எதிர்பாராத சில நெருக்கடிகளும் வரக்கூடும் என்பதால் விவேகமாக செயல்பட வேண்டிய நாள் இது. பொழுதுபோக்கு மற்றும் பொலிவூட்டும் விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய திரைப்படங்கள், இசை அல்லது ஹோபிகளுக்காக நேரம் ஒதுக்கலாம். இது உங்களுக்கு ஒரு நல்ல மனநிறைவையும் அளிக்கும். குழந்தைகள் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அவர்களின் வளர்ச்சி, கல்வி அல்லது எதிர்கால திட்டங்கள் பற்றி கவனம் செலுத்துவீர்கள். இந்த நேரத்தில் அவர்களுக்கு வழிகாட்டியாக இருப்பது நல்ல பலனை தரும். எதிர்பாராத செலவுகள் உங்களை கவலையடையச் செய்யலாம். குடும்பத் தேவைகள் அல்லது சுகாதாரச் செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே பணச்செலவில் கட்டுப்பாடும் திட்டமிட்ட செலவுகளும் அவசியம். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்பட வேண்டிய தேவை அதிகமாக இருக்கும். சக ஊழியர்களுடன் பேச்சுவார்த்தைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். பயனற்ற விவாதங்களை தவிர்த்து உங்கள் வேலைக்கு மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. செயல்திறனில் சற்று தாமதம் ஏற்படும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் சிறிது நெடிய நேரம் எடுத்துக்கொள்ளும். ஆனால் பொறுமையாக செயல்பட்டால் முடிவுகள் உங்களுக்கே நன்மையாக அமையும். பெற்றோர் மற்றும் குடும்ப மூத்தவர்கள் ஆதரவு அளிப்பார்கள். அவர்களது சொல், வழிகாட்டுதல் உங்களுக்கு நிம்மதியும் நம்பிக்கையும் தரும். இதனை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று அறிந்த அளவில் யோசித்து, பேசி, செயல்பட வேண்டிய நாள். முடிவில் மனநிறைந்த ஒரு நாளாகவும் அமைக்கலாம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, ஆர்வம் உண்டாகும். பரணி, நெருக்கடியான நாள். கிருத்திகை, ஒத்துழைப்பு உண்டாகும்.